ஜெய் சாய்ராம். நம்ம நேச்சுரல் எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு வந்து ஒரு ரிசல்ட் வந்திருக்குது பாருங்க. இது வந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். மெயின் வந்து இந்த பரம்பரை வழுக்கைன்னு சொல்லுவாங்க, அந்த வழுக்கைக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா வழுக்க தலை எல்லாமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் டை தேவையில்லை. மெயின் வந்து பார்க்குற நிறைய பேருக்கு உடனடி தடவிட்டா ரிசல்ட் கிடைக்குமான்னா, இப்பயிலேருந்தே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து இந்த ஆயில் தடவிக்கிட்டே வாங்க, யூஸ் பண்ணி பாருங்கள். மெயின் வந்து டையெல்லாம் அடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த செகண்ட் வரைக்கும் நான் டை யூஸ் பண்ணலை. நேச்சுரல் ஆயில், அதுக்கான ரிசல்ட் பாருங்கள். இவங்க சின்னவங்கன்னு கிடையாது, குழந்தைங்க முத கொண்டு யூஸ் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் இருவருமே முடி கொட்டுதுன்னு கவலைப்பட வேண்டாம். எஸ்விஆர் ஒரு ஆயில்.
இது யூடியூப்ல வந்து உங்களோட நான் இதை பார்த்தேன். சாய்ராம் வணக்கம். எஸ்பி உங்க இது யூடியூப்ல வந்து உங்களோட நான் இது பார்த்தேன் சாய்ராம், எஸ்பி ஹேர் ஆயிலு. அது அப்புறம் எங்கள் பிள்ளைங்க கிட்ட சொன்னேன், அம்மா இந்த எண்ணெய் தடவுலாம், இது நிறைய யூடியூப்ல பாரு விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னேன். இல்லைம்மா நினச்சேன் நல்லா தடவக்கூடாது அப்படின்னாங்க. இல்லைம்மா இது தடவு சூப்பராக இருக்கும், ரிசல்ட் பார்ப்போம் அப்படின்னேன். சரி வாங்கலாம்மா, நம்பிக்கையோடு செய்யலாம் அப்படின்னு. எங்கள் பேத்திக்கு தான் முடி நிறைய கொட்டிட்டு இருந்தது. இப்போ எண்ணெய் வாங்கி தடவ ஆரம்பிச்சோம். 20-25 நாள் தான் ஆகுது. இப்போ சுத்தமா முடி கொட்டுறதே நின்றுடுச்சு. புது முடியும் நிறைய வந்திருக்கு. அதாவது நம்பிக்கையோட எல்லாமே செய்யணும் எதுவுமே. எஸ்வி ஹேர் ஆயில் செம ரிசல்ட்டு. நீங்களும் எல்லாரும் வாங்கி தடவுங்க, நல்லா இருக்கு.
சாய்ராம். நம்ம நேச்சுரல் ஆயில் வந்து அவங்களுடைய குழந்தைக்கு வாங்கி தடவி இருக்காங்க. அதில் வந்து அவங்க பொண்ணு வந்து நம்பிக்கை இல்லை, நம்ம ஆயில் வாங்குறது புது ப்ராடக்ட். இது வந்து எங்களுடைய குழந்தைக்கும் நாங்கள் இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் மெயினாக வந்து ஒரு ஒரு வழுக்க தலையிலேருந்து இப்போ இந்த கருமை முடி டை அடிக்க தேவை இல்லை, அப்புறம் லாங் முடி வளருது. அப்புறம் இங்கே வாங்க, இதை பாருங்கள், எங்கள் குழந்தைய பாருங்கள், இதை பாருங்கள், இது வரா பாருங்கள், இவளுடைய ஹேர் வந்து பாருங்கள். இவளுடைய தலைக்கு வந்து நாங்கள் இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் தான் தடவுறோம். பெரியவங்க சின்னவங்க இப்படின்னு கிடையாது. வயசு சில பேர் சொல்லுவாங்க, வயசு ஆயிட்டாக்கா அவங்களுக்கு முடி வளராது அப்படின்னா, மெயின் வந்து இப்போ சொல்கிறது லேடிஸ்க்கு கிடையாது, ஜென்ஸுக்கு சொல்கிறேன். வயசில் மூத்தவங்களுக்கும் முடி வளருது. ஏன்னா 70 வயசு 80 வயசு ஏன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரீசன் நம்ம எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து முடி வளருது. நம்பிக்கையோட எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
ஆண்கள் பெண்கள் இருவருமே வந்து முடி கொட்டுதுன்னு கவலை யாருமே கவலைப்படாதீங்க. நேச்சுரல் எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் ஒரு ஆயில் போதும், ஒரே ஒரு ஆயில் யூஸ் பண்ணுங்க. அப்புறம் மெயினாக இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன், இந்த பேக்கு போடுங்க, அந்த பேக்கு போடுங்க, இதை தடவுனா தான் முடி வளரும், சத்தான பொருள் சாப்பிட்டா தான் முடி வளரும், இப்படியா அந்த மாதிரிலாம் நிறைய ஒன்று சீக்கா மட்டும் யூஸ் பண்ணணும். அது கூடிய சீக்கிரம் நம்ம எஸ்விஆர்லேயே சீக்காவும் உங்களுக்கு கொடுக்க நான் காத்துக்கிட்டீங்கன்னா போதும். முடி வந்து கொட்டுது அப்படின்ற ப்ராப்ளம் எனக்கெல்லாம் எந்த கவலையும் பட மாட்டேங்க. நான் மட்டுக்கே ஆயில் தடவுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக தடவ மாட்டேன். தலை குளிக்கும்போது மட்டும்தான் கொஞ்சம் தலைக்கு எண்ணெய் அப்ளை பண்ணுவேன். ஆனால் ஒரு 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 நாளும் முடி பார்த்தீங்கன்னா செம்ம ரிசல்ட்டு. பாருங்க, நம்ம எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மெயினாக வந்து ஆயில் முடி வந்து முன்னால் போட்டு காமிக்கிறது நம்ம ஆயில் விளம்பரத்துக்காக தான் போட்டுக்கிட்டு வரேன். என்ன பண்ணுறது, நானே நினைப்பேன் என்னடான்ட்டு. இப்போ வீடியோவுக்கு வரும்போது கூட நான் நினச்சேன், என்ன நம்மளே வந்து வீடியோ எடுக்கிறோம், நம்மளே போடுறோம் அப்படின்லாம் ரொம்ப வருத்தமாயிடுச்சு எனக்கு. இருந்தாலும் நம்மளுடைய ப்ராடக்ட் இது, நம்ம தயாரிக்கிற பொருள், நம்ம தயாரிக்கிறதுக்கு நம்ம தான் கேரண்டி கொடுக்க முடியும். அப்புறம் என்னுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா எதுவுமே பொய் கிடையாது, எல்லாமே உண்மைகள் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கேன். மற்றவங்கள ரிசல்ட்டை விட எங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட்டு மட்டும்தான் அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மக்கள் கொடுக்குற ரிசல்ட்டு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். மொதல் ரிசல்ட்டு எங்களுக்கு கிடைக்கும், அடுத்த ரிசல்ட்டு தான் மக்கள் கொடுக்குற ரிசல்ட்டு போட்டுக்கிட்டு வரோம். நேச்சுரல் எஸ் ஒரு ஆயிலுக்கு வந்து இத்தனை ரிசல்ட் யாருன்னா கொடுப்பாங்களா, இவ்வளவும் சொல்லுவாங்களான்னா அது நான் சொல்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஆயிலில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சில பேர் புதுசாக யூஸ் பண்ணுறவங்க நினைப்பீங்க கெமிக்கல் தான். மெயின் வந்து நம்ம எல்லாமே நம்ம உள்ளுக்கு சாப்பிட்ற பொருள் வச்சு தான் இந்த ஆயில் காய்ச்சிரும், சரிங்களா? எதுவுமே ஒரு துளி கூட கெமிக்கல். ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்கி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கன்னு கேட்டுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மக்களே, கொய்த்து மக்களுக்கு, கொய்த்தில் வாழும் என்னுடைய தமிழ் மக்கள், அப்புறம் கொய்த்தில் வாங்குற அரபி மக்கள் எல்லாரும் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் பேசுகிறீங்க கொய்த்தில். என்னுடைய சகோதரி அங்கே கொய்த்தில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து குளிர்ச்சி தலைவலிக்கும் அப்படின்னு கிடையாது, தலைவலியே போகுது. நம்ம ஆயில் யூஸ் பண்ணால் தலைவலி சேர்ந்து போகுது. கொய்த்தில் வாழும் எனது சொந்தங்கள் அனைவருக்கும் சொல்கிறேன், நம்ம எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் கொய்த்தில் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கன்றதை தாண்டி அதோடைய நன்மைகள் உங்களுக்கும் வந்து சேரணும்னு கேட்டுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏன்னா மக்கள் கொடுக்குற ரிசல்ட்டும் நான் போடுறேன். மெயின் வந்து எங்களுடைய ரிசல்ட்டு தான் உங்களுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு தரோம். எப்படின்னா என்னுடைய குழந்தைக்கு எங்கள் வீட்டில் கிடைச்ச பரம்பரை வழுக்க, அப்புறம் சில வந்து நிறைய ஸ்கின் பிரச்சனை, நிறைய அற்புதங்கள்லாம் இருக்குது. அது எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்க பாருங்கள். நேச்சுரல் எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து நிறைய ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்குது. நீங்களும் வாங்கி அதை வந்து உங்களுக்கும் அந்த அதோடைய நன்மையை வந்து சேரணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி.